இந்த வண்டி பாருங்க, Rc புக் இல்லாத வண்டி, வித்தவுட் Rc வண்டி மட்டும். வண்டி வந்து 2010 மாடலு, பாடி வந்து 2015, கரூர் ஜாய் கோச்சு, we ஆங்கிள்லாம் போட்டு வண்டி ஜாக்குவார் மாதிரி இருக்கும். வண்டி அவுட்ரு மட்டும் பெயிண்ட்டு டல்லாக இருக்கும். பட் இன்டீரியர் சீட்லாம் நல்லாயிருக்கும். இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனு. 2010 இன்ஜின் சேஸு, வித்தவுட் Rc வண்டி. இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி 5,50,000 கொடுத்துடலாம். இப்போ தேவையுள்ளவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டி பாருங்க, Rc புக் இல்லாத வண்டி, வித்தவுட் Rc வண்டி மட்டும். வண்டி வந்து 2010 மாடலு, பாடி வந்து 2015, கரூர் ஜாய் கோச்சு, we ஆங்கிள்லாம் போட்டு வண்டி ஜாக்குவார் மாதிரி இருக்கும். வண்டி அவுட்ரு மட்டும் பெயிண்ட்டு டல்லாக இருக்கும். பட் இன்டீரியர் சீட்லாம் நல்லாயிருக்கும். இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனு. 2010 இன்ஜின் சேஸு, வித்தவுட் Rc வண்டி. இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி 5,50,000 கொடுத்துடலாம். இப்போ தேவையுள்ளவங்க கால் பண்ணுங்க.